ஹாய் காய்ஸ், இன்னைக்கு sabarimalai பயணம் ஆரம்பம். வீட்டிலேருந்து சாமி கும்பிட்டுட்டு கிளம்ப போகிறேன். அதுக்கு படையல் போடுறதுக்காக சமையல் செஞ்சு வச்சுருக்கோம். சாமி கும்பிட்டுட்டு இருமுடி கட்ட கிளம்ப போகிறேன்.
நம்ம வீட்டில் போட்ட படையல் தாங்க. சாம்பார், கூட்டு, பொரியல், வடை, பாயாசம் வச்சு சாமிக்கு விளக்கேற்றி கும்பிட்டுட்டு இந்த வண்டியில தாங்க நாங்கள் யாத்திரை கிளம்புறோம் sabarimalaiக்கு. இருமுடி எடுத்து கிளம்பிட்டோம். சின்ன கேட்குறான், வெயிட்டாக இருக்காப்பா அப்படின்னு கேட்குறான். இருமுடியை பார்த்துட்டு பெரியதான் அந்த வீடியோ எடுத்தான். எல்லாரும் கிளம்பிட்டோம். சாமி அலங்காரம் பண்ணி பூசணிக்காய் உடச்சி அதுக்கப்புறம் தேங்காய் உடைச்சோம். தேங்காய் உடைச்சிட்டு குருசாமி வந்து தீப ஆராதனை காமிச்சாரு. எல்லாரும் தீப ஆராதனை சுற்றி, ஏன்னா நம்மளை நல்லபடியாக கூப்பிட்டு போயிட்டு நல்லபடியாக கூப்பிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம போகிற வண்டிக்கு முன்னாடி ஐயப்பனோட ஃபோட்டோ வச்சு சாமி கும்பிடுவோம். இது நாங்கள் மட்டும் இல்லை, எல்லாரும் பண்ணுறது தான். சாமி வண்டியை சுற்றி வந்து சாமி கும்பிட்டுட்டு மேலே ஒருத்தர் இருக்கார் பாருங்க, அவர் வந்து மேலே வந்து ஆஞ்சநேயர் ஃபோட்டோ இருக்குது, அதனால ஆஞ்சநேயர் ஃபோட்டோக்கு தீபாராதனை காட்டுறாங்க. கீழே வந்து ஐயப்பன் இருக்காரு, மேலே வந்து ஆஞ்சநேயர். கிளம்பிட்டோம் ரேவதியை தாண்டி. இதான் கேங்கு. வண்டி ஃபுல்லாக இருக்குது. எல்லாரும் கிளம்புனோடனே கலகலன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. கிளம்பிட்டோம். கிளம்பிட்டு திண்டிவனம் தாண்டி ஒரு இடத்துல வண்டி நிப்பாட்டி தான், திண்டிவனத்துக்கு முன்னாடின்னு நினைக்கிறேன், அந்த திருவண்ணாமலை போகிற வழியில் அம்மா டீ டைம் அப்படி சொல்லிட்டு இருந்துச்சு. ஒன்றும் இல்லை, வடையும் ஒரு கீரை வடையை வாங்கினேன். வடை இருபது, வடை முப்பது ரூபா, கீரை வடை இருபது ரூபா தான். அது குடிச்சிட்டு malmalayanoor அங்காள திருக்கோயிலுக்கு போயிருந்தாங்க. சரியான கூட்டம், ஃப்ரீ தரிசனத்துல நல்ல கூட்டம். அப்புறம் அந்த சிறப்பு தரிசனம் நூறுரூவா இருக்குல்ல, அதில் போய் சாமி பார்த்துட்டு வந்தோம். இதுதாங்க அது. இது வந்து சமாதியாங்க. இந்த சமாதியில வச்சு சாமி கும்பிட்டா அந்த பில்லி சூனியம் எல்லாம் போயிடும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு சாமிக்கு எதிர்க்கே இருக்கு அந்த சன்னிதானம். சாரி, சன்னிதானம்னு சொல்றதா இல்லை அந்த சமாதியான்னு சொல்றதா? சாமி கும்பிட்டுட்டு வெளியே வந்தாங்க. உள்ள வந்து நல்லா இருட்டு, வீடியோ எடுக்கவும் தெரியல, எப்படி எடுக்கிறோன்னும் தெரியல. சரி தெரிஞ்ச அளவுக்கு சுற்றி சுற்றி எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி சுற்றி கவர் பண்ணேன். அந்த புத்த அம்மன் இருந்துச்சு. அந்த அம்மன் வந்து மண் எடுத்துட்டு வந்தாங்க. எடுத்துட்டு வந்து ஒருத்தர் எடுத்து வந்து எல்லாருக்கும் பிரித்து கொடுத்தாரு. எல்லாம் வாங்கி
நைட்டு இப்போ தான் சாப்பிட்டு முடித்தோம். சாப்பிட்டதை வீடியோ எடுக்கல, சரியான தலைவலி, வாந்தி வர மாதிரி இருக்குது. ரொம்ப நாள் கழிச்சு லாங் ட்ராவல் பண்ணது. சரி, அதனால் சாப்பிட்டதை வீடியோ எடுக்கல. இன்றைக்கி டே ஒன், இன்னையோட இந்த வீடியோட க்ளோஸ் பண்ணிக்கலாம். எல்லாம்.